ஹரஹர சங்கர ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பகவான் கிருஷ்ணரை மிகவும் நேசிக்கும் பெண் ஒருவர் ஒரு நாள் துவாரகையில் அவளிடம் சென்று உன் விருப்பப்படி நடந்து கொள்வதைத் தவிர எனக்கு வேறு மகிழ்ச்சி எதுவும் இல்லை கிருஷ்ணா உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் சொல் என்றார் அடிப்படையில் அவள் மிகவும் ஏழை தாய் தந்தை யாரும் கிடையாது கிருஷ்ணர் தன்னிடம் ஏதாவது பக்தி பூர்வமாக கேட்பார் அதை செய்யலாம் என்று கருதி தான் அவள் கேட்டாள் ஆனால் கேட்டது அந்த ஆயிற்று அவன் சும்மா விடுவானா அந்த பெண்ணிடம் அவள் அதிர்ச்சி அடையும் விதம் ஒரு பையை கொடுத்து நான் எங்கெல்லாம் செல்கின்றேனோ அங்கெல்லாம் இதை தூக்கி கொண்டு வா அது போதும் நம் கண்களைத் தவிர வேறு யார் கண்ணிற்கும் இந்த கோணிப்பை தெரியாது என்றார் வேறு எதையோ எதிர்பார்த்து வந்த பெண்ணிற்கு கடும் அதிர்ச்சி கிருஷ்ணர் இப்படி ஒரு அழுக்கு சாக்கு மூட்டை தருவார் என்று அந்த பெண் எதிர்பார்க்கவில்லை அவருடன் தூக்கிக்கொண்டு கொண்டு நடக்கும் அளவிற்கு அதனுள் அப்படி என்னதான் இருக்கின்றது என்று பார்க்க அந்த பெண்ணிற்கு ஆசை ஆனால் தட்டுக்களை அவிழ்த்து பார்க்க முடியாதபடி மிகவும் மலமாக அது கட்டப்பட்டிருந்தது எனவே தாம் அதற்குள் என்ன இருக்கிறது என்று பார்க்க மகவான் விரும்பவில்லை என்று தெரிந்து கொள்கிறாள் அந்த பெண் திறந்து பார்க்கும் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு கடவுளின் கட்டளைப்படி அதை தூக்கி சுமந்து அவர் செல்லும் இடங்களெல்லாம் செல்கின்றாள் நேரம் செல்ல செல்ல ஒரு கட்டத்திற்கு மேல் அவளால் அந்த மூட்டையை தூக்கி கொள்ள முடியவில்லை கிருஷ்ணா உன் கட்டளையை எதிர்பார்த்து உனக்கு பணி செய்ய வந்தேன் நீ என்னடா என்றால் சுமக்க முடியாத ஒரு அழுக்கு மூட்டையை என்னிடம் தந்துவிட்டாயே கருணை கடலுக்கு இதை அடுக்குமா என்று கோபித்துக் கொள்கிறார் உன் பலவீனத்தில் என் பலம் அடங்கியிருக்கிறது கவலைப்படாதே உன் பக்கம் நான் இருக்கின்றேன் தைரியமாக நான் கூறும் வரை சுமந்து வா என்றார் கிருஷ்ணர் மேலும் சில காலம் சென்றது சில இடங்களில் அவளால் சுவக்க முடியாதபோது கிருஷ்ணர் தானும் தன் பங்கிற்கு ஒரு கை கொடுத்து தூக்கி அந்த சுமையை பகிர்ந்து கொண்டார் ஒரு நாள் அவர்கள் போய் சேர வேண்டிய இடம் வந்தது போதும் நீ சுமந்தது இந்த மூட்டையை இறக்கிவை என்று கிருஷ்ணர் கட்டளையிட அந்த மூட்டையை பகவானின் முன் கீழே வைக்கின்றாள் அந்தப் பெண் மூட்டைக்குள் என்ன இருக்கிறது என்று பார்ப்போமா என்று பகவான் புன்முறுவல் செய்தபடி கேட்க அந்த பெண் அதற்காகவே காத்திருக்க அந்த பெண் சீக்கிரம் கிருஷ்ணா என்றால் உரத்த குரலில் கிருஷ்ணர் தனது புல்லாங்குழலை அசைக்க முடிச்சுக்கள் தானாகவே அவிழ்ந்த மூட்டை தானே பிரிந்து கொள்கிறது முதலில் கண்ணில் தெரிவது தான் ஆனால் வைக்கோல்களுக்கிடையே அரிய மாணிக்கங்களும் வைர வைடூரியங்களும் பொற்காசுகளும் தங்க ஆபரணங்களும் குவிந்து கிடந்தன தேவலோகத்தில் உள்ள கற்பக விருட்சம் மட்டுமே தரக்கூடிய பொக்கிஷம் அது இத்தனை காலம் நீ பெருமையுடன் நீ காத்திருந்தமைக்காக உனக்கு என்னுடைய பரிசு இதை எடுத்துக்கொள் அந்த பெண்ணுக்கு ஒரு கணம் ஒன்றும் புரியவில்லை அதிர்ச்சி இன்ப அதிர்ச்சியாகி கண்களில் நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது கிருஷ்ணா என்னை மன்னித்து விடு என்று காலில் விழுகிறாள் அரும்பெரும் பொக்கிஷத்தை என்னிடம் கொடுத்திருந்தும் கூட அது தெரியாமல் இந்த பாவி இத்தனை காலம் உன்னை தவறாக நினைத்து விட்டேன் உன்னை சந்தேகிக்காமல் உனது நோக்கத்தை புரிந்து கொண்டு நான் இருந்திருந்தால் இந்த பொக்கிஷத்தின் பாரம் எனக்கு சுமப்பதற்கு இன்பமாய் இருந்திருக்கும் புலம்பி இருக்கவோ புகார் செய்திருக்கவோ மாட்டேனே என்று அவள் உருக கிருஷ்ணர் தனக்கே உரிய சிரிப்பை உதிர்க்கின்றார் ஒவ்வொரு சுமையும் அதை சுமப்பவர்களுக்கென்றே இறைவனால் மிகவும் கவனமாக அன்புடன் பிரத்யோகமாக செய்யப்படுகிறது இவற்றை சுமை என்று நினைத்தால் சுமை பொக்கிஷம் என்று நினைத்தால் பொக்கிஷம் எதுவாகினும் உங்கள் கைகளில் தான் அது உள்ளது பார்க்கும் பார்வைதான் வித்தியாசப்படுகின்றது நம்மால் எதை சுமக்க முடியும் என்று ஆண்டவனுக்கு தெரியும் அந்த அளவு சுமை மட்டுமே கடவுள் தருவார் எனவே அவனை நம்புங்கள் முழுமையாக ஹரஹர சங்கர ஜெய் சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர